ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ஊரை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சுற்றி காமிக்கிறோம். ஊருனா எங்களோட தோட்டத்தை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சுற்றி காமிக்க போகிறோம். ரெண்டு பேர் வந்துட்டீங்க, அதான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஞ்சா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின காடு. எங்கள் மாமனார் எங்களுக்கு பிரித்து விட்ட காடு. நான் உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன். இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வாங்கினோம். எத்தனை வருஷம் இருக்குங்க நம்ம வாங்கி?
ஒரு 3 வருஷம் இருக்கும்.
3 வருஷம் இருக்குமாம்மா? 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கரா வாங்கினோம். எங்கள் ஊரில் இப்போதைக்கு ஒரு ஏக்கரா ஒரு 15 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்கள் வாங்குறப்ப கம்மியாக தான் வாங்கினோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்கோம். 1 2 3 4 தென்னை மரம் இருக்கு.
அஞ்சு இருக்கு, அஞ்சு இருக்கு.
5 எங்க?
1 2 3 4 5, அஞ்சு இருக்கு.
அது எங்கள் மாமனார் தான் நட்டு வச்சார்.
இந்த தென்னை மரம் இந்த காட்டு சேர்ந்து
நம்மள்தான், நாங்கள் தான் வச்சோம். வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, இது என்ன கல்லெல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க, எதுக்கு?
ஏய், இதான் மெயினாக சொல்லலாம்.
ஆ?
கல்லுக்கட்டு கட்டுறதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணி பாதியில் நிற்கிது. அப்படியே வந்து மிளகா செடி மீதி இருக்கிற வயலில் மட்டும் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோவில் வரும், என்ன பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், அது சொல்ல மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விலாக் வரும். எப்படி ஒரு 2-3 நாளைக்கு எங்கள் ஊர் விலாக் தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து. இப்போ பால் வண்டி போகுது. இங்கெல்லாம் அங்கே ஒரு வண்டி போகுது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பால் கறக்கிறதெல்லாம் இவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க, சொசைட்டியில் வந்து வாங்கிட்டு போவாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிளகா செடி. இந்த மஞ்சள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வைக்கல. இதுக்கு முன்னாடி வந்து மஞ்சள் வந்து நாங்கள் வெள்ளாமை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அதுவாக இப்போ தானாக முளைச்சி வந்துருக்குது. ஆமாம் தானம்மா?
ம்.
தப்பு என்னது?
தப்பு செடி.
அதான் தப்பு செடினா அதுவாக வந்தது. இது பார்த்தீங்கன்னா இப்போதான் மிளகா செடி வந்து வச்சிருக்கோம். இது வந்து ட்ரிப்ஸ் சொட்டு நீர் பாய்சனம். எனக்கு எல்லா வேலையும் செய்ய தெரியும். எனக்கு களை வெட்டுறதுல இருந்து புல்லு பிடுங்குறது, பருத்தி காடு பஞ்சு எடுக்கிறது, பருத்தி வேலை, மிளகா பிக்கிறது, வெங்காயம் பிடுங்குறது, வெங்காயம் ஆஞ்சுறதுன்ட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்த பொண்ணு தான் நான். இப்போ கோயம்புத்தூர் போனனால வேலை செய்யறதில்ல. அங்கிருந்து டெய்லி நாங்கள் வேலை செய்ய முடியுமா? டெய்லி வந்துட்டு போகிறதுக்கு பொழுதாயிரும். அதனால் இப்போ இந்த காடு வந்து யார் பார்த்துக்கிறாங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த வயலில் வச்சிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா மிளகா செடி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா மிளகா செடி தான். இதுக்கு அடுத்த பட்டை தான் அது. அதாவது இது முடிகிற ஸ்டேஜில் அதில் வந்து காய் வந்துடும். அப்படிதானே?
ம்.
இப்போ எங்கள் ஊரில் மிளகா எவ்வளோ போகுதுன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனால் கடையில் 100 கிராம் போய் எவ்வளோக்கு வாங்குவோம்? 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி வாங்குவோம்.
அதே 20 ரூபா 30 ரூபா இருக்கும். 10 ரூபாய்க்கு அறுத்துறா 100 கிராம் 25 ரூபா இருக்கும்.
கால் கிலோ எப்படியுமே வரும். கால் கிலோ ரேட்டுக்கு நாங்கள் 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். அவ்வளோதான் விவசாயிங்களோட லாபம். இதில் வந்து ஏதோ நோய் வந்துருச்சு போலங்க.
அங்கங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது.
அந்த சுருண்டு போன மாதிரி வருது.
சுருள் நோய் மாதிரி.
ஒரிஜினல் பச்சை மிளகானா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பச்சை மிளகா தான். அம்மா மிளகா பொறுக்கிட்டீங்க. இப்போதான் அடுத்த செட்டு வந்துகிட்டு இருக்குதா இங்கே பாருங்க, தெரியுதுல்ல?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பச்சை மிளகா. ஆனால் கோயம்புத்தூர்ல எல்லாமே குண்டு குண்டு பச்சை மிளகா தான் கிடைக்குது. இந்த பச்சை மிளகா கிடைக்கவே மாட்டேங்குது, தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்குறோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க. அது எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், எனக்கு சொல்ல தெரியாது.
இந்த கிழங்கெல்லாம் போட்டோம்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அதை அறுவடை பண்ணி அப்போ மட்டும் காசு வரும். இந்த மாதிரி மஞ்சள், இது மஞ்சள்ங்கிறது மிளகா, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டோம்னா அது வந்து டெய்லி வருமானம். டெய்லி வருமானம்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50 கிலோ 100 கிலோ மிளகா பறிச்சுட்டு போய் மார்க்கெட்டில் போட்டால் டெய்லி காசு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான இது. இது வந்து நம்ம அப்பப்போ செலவுக்கு ஆகும், வீட்டு செலவுக்கு நம்ம செலவுக்கு ஆகும். அதே மஞ்சள் இந்த கிழங்கெல்லாம் போட்டோம்னா வருஷத்தில் ஒரு வருஷமே ஆகும் அதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு. ஒரு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நம்மளுக்கு கைக்கு காசு வரும். இது வந்து டெய்லி நமக்கு காசு வரும்.
ஆமாம், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நேற்றுக்கு தான் ஊர்லேருந்து வந்தோம். காலையில் எங்கள் மாமனார் வந்து ஒரு செட்டு கொண்டு போய் மிளகா போட்டு வந்து
ஒரு 100 கிலோ அன்றைக்கி போய் போட்டு வந்துட்டார். நேற்று ஒரு 100 கிலோ, முந்தாநேற்று ஒரு 100 கிலோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம்
இன்னும் ஒரு வாரம் போனுச்சுன்னா அது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சாக இருக்குங்க பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் பிஞ்சு. இதெல்லாம் ஒரு வாரம் போனால் வந்துடும், அடுத்த செட்டு ரெடி ஆயிரும்.
திரும்பவும் அறுக்க வந்துடும். அப்புறம் வீட்டு செலவுக்கு தக்காளி
பத்தாவதுக்கு தக்காளி செடி பாருங்க.
ஓரமாக தக்காளி செடி போட்டுருவாங்க. வீட்டு செலவுக்கு அந்த தக்காளி கடையில் வாங்க வேண்டியதில்லை. அப்படியே போய் இதை பொறிச்சு பொறிச்சு சமைச்சுக்குவாங்க.
ஆமாம், இதுதான் எங்கள் ஊர். இதனால தான் கிராமம் கிராமம்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க போல். எல்லாமே கை கெட்டின தூரத்தில் கிடைக்கும் அப்படின்ட்டு. வரப்பு இதெல்லாம் வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். பில்லே இருக்காது, 1 2 தான் பில்லு இருக்குது. ஏன்னா இது வந்து பில்லு ஃபுல்லாக பிடுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் நம்ம போடுற உரம் தண்ணி எல்லாமே ஸ்ட்ரைட்டாக செடிக்கு போகும் இல்லைங்க.
ம்.
இல்லைன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னம்மா
அம்மா, நானே அதுல குளிக்கிறேன் அந்த இதுல.
வேண்டாம்மா, ஊருக்கு கிளம்பணும், வேண்டாம்.
தண்ணி இப்பதாம்மா.
கருணைக்கிழங்கு தான் போட்டிருக்கோம். இதுதான் வந்து கருணைக்கிழங்கு செடி. இப்படி தான் இருக்கும். இதை பிடுங்கி பார்த்தோம்னா உள்ளே வந்து அந்த கிழங்கு வந்து இருக்கும். இந்த வயல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பில்லு பிடுங்கியிருக்காங்க, உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். இங்கே பாருங்க. இப்போ அடுத்தது என்னன்னா மழைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மழை வந்துச்சுன்னா இந்த செடியெல்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஹைட்டாக வரும்.
இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வரும். தண்ணி பத்தாதனாலதான் இது வந்து குட்டையா இருக்கு.
ஒரு ஒரு
இல்லைன்னா இதெல்லாம் படர்ந்து நல்லா ஹைட்டா வரும் இல்ல?
ஒரு ஒரு செடி வெட்டினா 2 கிலோ 3 கிலோ வரும்.
இந்த அங்கெல்லாம் கூட அவங்களாம் கூட போட்டிருக்காங்க பாருங்க. அது எல்லாமே கருணக்கிழங்கு தான். அவங்களுக்குலாம் காட்டுல தண்ணி இருக்கும் போல. எங்களுக்கு வந்து காட்டுல தண்ணி இல்லை. மழை ஒரு மழை வந்துச்சுன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லு சில்லு சில்லுன்னு நல்லா சூப்பரா வந்துடும். இதெல்லாம் எவ்வளோம்மா போகும் ரேட்டு?
இது வந்து 40 ரூபா, 50 ரூபா, 30 ரூபா, 25 ரூபா இப்படி போகும். கிழங்கு கிழங்கு பொறுத்து.
கிலோவா?
கிழங்கு ஒரு கிலோ 20 ரூபா, 25 ரூபா.
இதுக்கு இது போடலையா ட்ரிப்ஸு? சரி சரி. ஆ ஆ இந்த சைடில் பாருங்க, இதெல்லாமே குழம்பு செலவுக்கு தான் வெங்காயம்.
இது வெத்தலை கொடி கிழங்கு நடு.
நாங்கள் முன்னாடிலாம் இருக்கு வெங்காய செடி. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நட்டு வச்சிருக்காங்க. இது வந்து அந்த வெத்தலை கொடி, இது நான் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நாக்கு தான் பிச்சுக்கும்.
ம் நாக்கு பிச்சுக்கும்.
ஆ நான் ஒரு நாள் சாப்பிட்டேன், எனக்கு நாக்கு பிச்சுக்கிச்சு.
அது கருணக்கிழங்கு.
அது கருணக்கிழங்கா? அம்மா இதுதாம்மா பெருசு பெருசா வேக. இது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆ, வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம்.
வேக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ.
அப்படியே வெட்டுன்னு வேக வைக்கலாம்.
நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து வெத்தலை கொடின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவும் கிடைக்கும், நமக்கு புதுசு புதுசாக சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கரா வந்து நாங்கள் வாங்கினது. இந்த நெட்டு இருக்கிற இந்த ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் எங்களுக்கு பிரித்து விட்டது. எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஏக்கராவும் எங்கள் மச்சாண்டாருக்கு ஒரு ஏக்கரா இல்லை 2 ஏக்கரா, ஆளுக்கு ஒரு ஏக்கரா வந்து பிரித்து விட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு இப்போ இந்த ஒரு ஏக்கரா வந்து எங்கள் மச்சாண்டார் வீடு தான் குத்தகைக்கு வந்து ஓட்டுறாங்க. எங்ககிட்ட இருந்து குத்தகைக்கு ஓட்டுறாங்க. நாங்கள் வாங்கின ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க கை செலவுக்கு வந்து பண்ணுறதுக்காக அது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து வருஷத்துக்கு 15,000 ரூபா, 15,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு 3 வருஷம் ஓட்டிகிட்டு இருப்பாங்களா?
ம்.
3 வருஷமா ஓட்டிகிட்டு இருக்காங்க.
3 வருஷம்.
நாங்கள் போனது கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மச்சாண்டார் வந்து எனக்கு குத்தகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்ட்டு அப்புறம் விட்டாச்சு. இந்த நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து சோளம் வந்து விதைச்சிருக்கோம். என்னம்மா? ஓய், அவன் தான் எங்கள் மச்சாண்டார் வீட்டு பையன். அவங்க அண்ணன் கூட வந்து ரித்திகா வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கு. சரி, ஸ்கூட்டி TVS 50, அது TVS 50 தானே எக்ஸல், அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இருக்கு.
XL. ம், எக்ஸல். ஆ.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோளம் வந்து விதைச்சிருக்குல்ல. நாங்கள் இங்கே இருக்கிறப்போ எவ்வளோ பெரிய பெரிய சுமை வந்து இங்கே வந்து தட்டை அறுத்து மாட்டுக்கு கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நான் போட்டு பால் கறந்து கொண்டு போய் ஊற்றிட்டு வரேன். நேரெலாம் மாட்டுக்கு வந்து தீனி போட்டு பால் கறந்து கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு வந்துடுவேன். நான் 15 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருந்தேன். ஆமா தானே?
ம்.
அது எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தாரு அந்த மாடு. இங்கே நாங்கள் எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு விட்டுருக்கிற குத்தகை காட்டுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா கருணக்கிழங்கு தான் வந்து போட்டிருக்காங்க. கருணக்கிழங்கும் மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கடைசியில் ஒரு வயல் இருக்கு, மஞ்சள் போட்டிருக்காங்க.
ஒரு வயல் ஒரு வயல் ஒரு பெரிய வயலில் மஞ்சள் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு 3 வயலில் வந்து கருணக்கிழங்கு போட்டிருக்காங்க. 4 வயலில்.
அப்புறம் மாட்டுக்கு தீனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயல் வச்சிருக்காங்க.
இப்படிதான் இருக்கும். இங்கே எல்லா காட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எல்லாமே தான் தெரியும். குச்சிக்கிழங்கு, அப்புறமா குச்சிக்கிழங்குனா மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, மஞ்சள், கடலக்காய், அப்புறம் பருத்தி.
ம்
பருத்தி சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அந்த டைம் தானே, ஆடி மாதம் டைமில் பார்த்தீங்கன்னா பருத்தி வேலை பெண்டு கலண்டும், அவ்வளோ வேலை செய்யணும்.
ம்
நான் இப்போ தான் ஜாலியாக இருக்கேன். இங்கே இருக்கிறப்பலாம் செம்ம கஷ்டமாக இருக்கும். அழுதுகிட்டே பருத்திலாம் போட்டுட்ருக்கேன் ஒரு காலத்தில். இந்த இவரெல்லாம் வரவே மாட்டார். ஏங்க வரல? அவ்வளோ சாப்பிடுங்க.
எனக்கு
இவர் வேலைக்கு போயிட்டு வருவார், நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இப்போ வந்து அப்படி இல்லை, மாறிடுச்சு வாழ்க்கை.
இப்போ இஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ வந்து எனக்கு பிடிச்ச வேலை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அங்கே என்ன உங்க அம்மா காய் தேடிட்டு இருக்காங்க பாரு. என்னதுமா, சொரக்காயா பீக்கங்காவா? பீக்கங்காய். எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சேர்த்துனா 5 ஏக்கரா வந்து எங்களோடது. அண்ணன் தம்பி வந்து பாத்தீங்கன்னா 3 பேர், 4 பேர், 4 பேர். அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா காடு வந்து எங்களுக்கே வித்துட்டு போயிட்டாரு. அப்ப 3 பாகமா வந்து பாத்தீங்கன்னா அந்த காட்டை பிரிச்சுட்டாங்க. 5 ஏக்கரா அண்ணன் தம்பி வந்து இப்ப 3 பேருக்கு பங்கு. ஆமா தானே?
ம்
3 பேருக்கு வந்து பங்கு. இங்க சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாமே பச்சை பசேர்னு தான் இருக்கும். ஒரு எட்டுக்கு ஃபுல்லா பச்சை பசேர்னு இருக்கும். அப்போ ஒரு எட்டு மழையே வரலைன்னா காஞ்சி கிடக்கும். என்னம்மா ஏதோ இருக்கு போதுமே, என்னம்மா அப்படி தேடுற?
காய் இருந்தால் கொண்டு போவீங்கல்ல.
என்ன காயே? பீக்கங்காச்சு. ஆமா இங்க இருக்குது. அங்க எப்படி போய்ப்ப? கீழே இருக்கு, வேணாம் விடு. காட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி நாங்க வயல்ல வந்து காய் பிச்சுட்டு போயிட்டு இந்நேரத்துக்கு குழம்பு வச்சு ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவோம் இங்க.
இறங்கி வரேன்.
ஆமாம், கிராமத்துலலாம் சீக்கிரம் படுத்துருவாங்க.
இப்ப நாங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து விடிய காத்தால ஆனா கூட எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இங்கெல்லாம் இருக்கிறப்ப இப்ப இந்நேரம்லாம் வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பாடே செஞ்சிருவோம். இருட்டுறப்பெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவோம். எப்ப இருட்டுதோ அப்ப வந்து நாங்க தூங்கிடுவோம். ஏன்னா காலைல நேரமா எழுந்திரிச்சு காட்டு வேலை செய்யணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஏங்க பால் வேற கறக்கணும்.
மெயினாக பால் கறக்கணும் 4 மணிக்கு.
ஆமா, இப்ப எங்க மச்சானார் ஒய்ஃபு பால் கறந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. உங்க அம்மா என்ன தேடிட்டு இருக்காங்க? காய். அம்மா வேணாம் விடுமா.
ஐயா காய் முத்தே போச்சு.
காய் கண்டுபிடிச்சிட்டியா?
இந்த காய்
முத்தி பச்சு முத்திர காய் வேணாம்.
முத்திருச்சா? அம்மா வெள்ளரிக்காய் எதனா போட்டிருக்கீங்களாம்மா?
இல்லை.
இல்லையா?
எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம். இது எங்க காட்டுக்கு பக்கத்து காடு, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. ஸ்வீட் கார்னா? ஸ்வீட் கார்ன் வேறையாங்க?
ஸ்வீட் கார்ன் வேறு.
ம்
ஏ இதே தான்ல மக்காச்சோளம் தான்.
ம் ம்
அது பிஞ்சாக இருக்கும்போது பறித்து கொண்டு போய் ஸ்வீட் போட்டால் ஸ்வீட் கார்னு. அது இன்னும் கொஞ்சம் முத்துனுச்சுன்னா மக்காச்சோளம்.
அப்படியா?
ஆமாம்.
நான் அப்போதாங்க நினைப்பேன், நிறைய பேர் ஸ்வீட் கார்னும்பாங்க, அப்புறம் மக்காச்சோளம்பாங்க.
ம்
நமக்கு பொறுத்த வரைக்கும் சோளக்கருதுன்னா ஒண்ணு.
மக்காச்சோளம்னா நல்லா வெந்து விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ
ஹாய் பார்த்து.
ஏ ரித்திகா ஓட்டுதா அம்மா?
ஆ
இவர் என்ன அங்க பார்த்துட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றாரு, பக்கத்து காடை பார்த்துட்டு.
அது இந்த ஒரு எட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பு சோளம் அதெல்லாம் கூட போட்டிருப்போம்.
ம்.
அப்போல்லாம் ஃபுல்லாக குருவி வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும், ஒரு காடு விடாம. அதுக்கு வந்து ஒரு
அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது
எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
யாராவது ஒருத்தங்க டிவிஎஸ் ஓட்டுறதுக்கு, எக்ஸல் ஓட்டுறதுக்கு, வண்டி ஓட்டுறதுக்கு யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க. சும்மா விளையாட்டு போக்கில் ஓட்டிகிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க அப்போவே.
சோபியும் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுவா.
ஆமாம்.
இங்க ஓட்டுவாங்க, இங்க எல்லா பிள்ளைங்களும் ஓட்டுவாங்க, டவுன் சைட்லலாம் ஓட்டுறதுல.
இங்கே ம்.
அதே மாதிரி ரித்திகாவுக்கு வந்து இப்போ கிஷோர் வந்து சொல்லி கொடுத்துருக்கான், அவங்க அண்ணன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்.
ஆமாம்.
ரித்திகா வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல கத்துக்குவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இன்னும்
எனக்கே வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 5வது 6வதா படிக்கிறப்போ எங்க பெரியப்பா தான் எனக்கு ஓட்ட சொல்லி கொடுத்தாரு. நல்லா ஞாபகம் இருக்கு.
ம். சும்மா இந்த மாதிரி அப்படியே ஜாலியாக விளையாண்டுருக்கும் போது டக்குன்னு ஒரு நாளைக்கு அப்படியே ஓட்டும் போது ஓட்டிடுவாங்க. ஒரு 2 நாள் ஓட்டினாங்கன்னா ஓட்டிடுவாங்க, அவ்வளோதான்.
இங்க எல்லா குழந்தைங்களுமே சில சில காட்டுலலாம் பாத்தீங்கன்னா பசங்க வந்து ஓரளவுக்கு இருக்கிற பசங்க எல்லாமே வீட்டு வேலையை எடுத்து கட்டிட்டு செய்வாங்க. மாடு மேய்க்கிறதுல இருந்து, பால் பீச்சுறதுல இருந்து, சாணி அள்ளி இதுக்கு மார்க்கெட்டுக்கு போய் காய் போட்டு வர்றது கூட பசங்க இங்க பண்ணுவாங்க. இதுக்கும் அவங்களுக்கு வயசெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வயசு தான் இருக்கும். ஆனா வீட்டு வேலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செய்வாங்க. ஏன்னா மெயினா இப்ப டவுன் சைடு இருக்கிற மாதிரி குழந்தைங்களை வந்து எந்த வேலையும் தெரியாம இங்க வளர்க்க மாட்டாங்க. அடிச்சு நொறுக்கி எப்படி சொல்றது எல்லாத்துலயும் போட்டு வாட்டி எடுப்பாங்க. எல்லாமே இஷ்டப்பட்டு தான் செய்வாங்க. வேற வழி இல்லை, இங்க எல்லாரும் வேலை செஞ்சாதான் சாப்பாடு இல்ல.
ஆமாம்.
இதான் மாட்டு கொட்டகை. இது எல்லாமே எங்க மச்சாண்டார் வீட்டு மாடு. இதுல தான் பால் கறந்தாங்க. எங்க அந்த மாடு பால் கறந்து இப்பதான் போய் ஊத்திட்டு வந்தாங்க.
ம்.
நமக்கு டீக்கு பால் எடுத்து வச்சிருக்காங்க தூப்பெண்ணில. அங்க பாருங்க தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. எத்தனை லிட்டருக்கா பால் வந்துச்சு? 7 லிட்டர். என்னாச்சு? என்னவா?
இறங்க மாட்டேங்குது. அந்த பிள்ளை கூப்பிட்டா பாரு உட்கார்ந்துகிட்டே இருக்குது.
ஏ ஜீவிதா, பாப்பா கீழே விழுந்துருச்சு. பரவாயில்ல. இது வந்து பாத்தீங்கன்னா மாட்டு தீவன காட்டுக்கு தான் வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுக்கு தீனி போடுறது தட்டு. இங்கதான் வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. எங்க சின்ன மாமனார் வீடு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. இதான் எங்க சின்ன மாமனார் வீடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம், வெள்ளருக்கள் மெயினா வச்சிருக்காங்க பாருங்க. இங்கெல்லாம் வந்து வெள்ளருக்கள் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்தா ஒரு நல்லது, பாசிட்டிவ் வைப்பு அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஒரு வேப்ப மரம் இருக்கும், ஒரு வெள்ளருக்கள் செடி வந்து கண்டிப்பா இருக்கும். எப்படி இருக்கு உங்க ஊருன்னு மறக்காம சொல்லுங்க.